வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. நம்ம சூர்யா அண்ணாவோட கங்குவா படத்தோட ட்ரெய்லர் கட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஹாலிவுட்ல இருந்து சில டெக்னீசியன்ஸை நம்ம டைரக்டர் சிவா சென்னைக்கு இன்னைக்கு வர வச்சிருக்காரு. நம்ம சிவா கங்குவா படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் அண்ட் வார் சீக்வன்ஸை டெக்னிக்கலாக மேக் பண்ணி வச்சிருக்காராம். ஸோ அந்த சீக்வன்ஸ்லாம் ரொம்பவும் பயங்கரமாக இருக்குமா. ஸோ அப்படி இருக்க அந்த சீன்ஸை எல்லாம் கரெக்டான இடத்துல ப்ளேஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குமா. ஸோ அதனால தான் ஹாலிவுட்ல இருந்து எடிட்டர்ஸை வர வச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லர் கட்ஸுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக மியூசிக் டைரக்டராக ஃபாரின்லேருந்து வர வச்சிருக்காங்க. ஸோ இதில் இருந்து டிஎஸ்பி ட்ரெய்லர் கட்ஸுக்கு பிஜிஎம் பண்ணலை அப்படின்றது உறுதியாகுது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்துக்கு அவர் தான் பிஜிஎம்லாம் பண்ணியிருக்காரு. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிகா அண்ணியும் ரீசெண்டாக கங்குவா படத்தோட சில காட்சிகளை பார்த்துருக்காங்க. எல்லா காட்சிகளும் நல்லா இருக்குது, கண்டிப்பாக படம் பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஷுவல் எல்லாம் பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எல்லாமே ஒரு சைடில் இருந்தாலும் வாடிவாசல் படம் வருமா வராதா, டைரக்டர் வெற்றிமாறன் ஏன் இப்படி டிலே பண்ணுறாரு படத்தை அப்படின்னு பல கேள்விகள் இப்போ அன்பான ஃபேன்ஸ் மத்தியில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வெற்றிமாறன் சார் தான் பதில் சொல்லணும். ஆனால் என்னையை பொறுத்தவரை வாடிவாசல் சம்பவம் பண்ணும். ஸோ அதில் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேணாம். ஸோ காத்திருப்போம் காத்திருப்போம் பொறுமையாக இருப்போம். ஸோ அன்பான ஃபேன்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.